என்ன பிரச்சனை இல்லை என்ன இதுன்ட்டு இது வந்து ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. பட் ஆனால் இந்த இங்கே திருப்புறம் பார்த்தீங்களா, அந்த எண்டு வந்து திருப்பும்போது பார்த்திங்கன்னா சவுண்டு வருதுங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, இந்த வண்டியில் வந்து தட்டு இருக்கிற மிஷின் ஏற்றிருந்தோம் இந்த நண்பா. அது என்னாச்சுன்னா, முன்ன ஃப்ரண்ட் வெயிட்டுக்கு பார்த்தீங்கன்னா தூக்கி தூக்கி அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த உள்ள ஆக்சில் சப் ஆக்சில்ட்டு வந்து இந்த ஓரங்கே இல்லை அந்த பால்ட்ரஸ் இது மாதிரி ஏதாவது போயிருக்கு நண்பா. அது வந்து கழட்டி பார்க்கணும். அப்படி இல்லைன்னா எண்டு ப்ராப்ளமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பிரச்சனை தான் இருக்கும். அது ஒரு சில வண்டியில் தட்டு இருக்கிற மிஷின் இந்த மாதிரி ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, இல்லை ஃப்ரண்ட் வெயிட் போட்டு ஓட்டுறவங்ககிட்ட கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் இருக்கும். அது அரெஸ்ட் பண்ணுறதுக்கு வந்து என்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, பா உள்ளே இந்த ஆக்சில் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளே அந்த எண்டு பெண்டாக இருக்கும். அப்படி இல்லை இந்த இடத்துல ஏதாவது பிரச்சனை, இந்த இடத்துல இந்த ஜாயிண்ட் வந்து கம்ப்ளைண்ட் எதுவாக இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் வராது. பட் ஆனால் உங்களுக்கு இந்த எண்டு பிரச்சனை தான் கண்டிப்பாக இருக்கும். அந்த கம்ப்ளைண்ட் தான் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்டேரிங் திரும்ப பார்த்தீங்கன்னா வீல் ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும், அதுதான் சவுண்ட் வர்றதுக்கு காரணமே. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உள்ளே அந்த பால் ரஸ்ஸு பேரிங்கு இந்த மாதிரி போயிருக்கும், இல்லை எண்டு கொஞ்சம் பெண்டாக இருக்கும். அதுதான் பிரச்சனை. எப்படியும் அது அதனால் ஃப்ரண்ட் வெயிட் போட்டு ஓட்டுறவங்க வந்து ஒரு மேட்டில் ஏற்றும் போதோ கீழே இருக்கும்போதோ மெதுவாக விடுங்க வண்டி, இல்லை அந்த எண்டு பிரச்சனை கண்டிப்பாக வரும். அது என்னென்னு பார்த்துக்குங்க. ஓகே நண்பா, இன்றைக்கி என்னோடய தகவல் இது. ஓகே நண்பா.